தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக உள்ள சுமந்திரன் தொடர்பில் பல்வேறு வகையான சில கருத்தாடல்கள் சமூகத்தின் மத்தியில் காணப்படுகிறது. இந்த நிலையில் தன் மீதான அந்த கருத்தாடல்கள் தொடர்பாக அதனால் அவருடைய வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டதாக பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் அவர் தன்னுடைய சமூக ஊடக பக்கங்களில் தன் மீது அவ்வாறு சுமத்தப்படுகின்ற பழிகள் தொடர்பாக அல்லது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பதில் வழங்கும் முகமாக தற்பொழுது காணொலிகளை வெளியிட்டு வருகிறார். அந்த அடிப்படையில் முக்கியமான ஒரு விடயம் ஒன்றை தற்போது அவர் பிரஸ்தாபித்திருக்கிறார். அந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது அவர் மீது முன்வைக்கப்பட்டுகின்ற ஒரு குற்றச்சாட்டு, அவர் விடுதலை புலிகள் ஆயுதம் ஏந்தியது தவறான ஒரு விடயம், விடுதலை புலிகள் மீதும் விசாரணை அவசியம் என சுமந்திரன் குறிப்பிட்ட கருத்துக்கள் தொடர்பாக சுமந்திரன் மீது கடுமையான விமர்சனங்கள் அந்த காலத்தில் முன்வைக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக தற்போது சுமந்திரன் மனம் திறந்து சில விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளார். தான் ஏன் அவ்வாறு குறிப்பிட்டேன், அது எவ்வாறு திரிவுபடுத்தப்பட்டது, நான் என்ன அந்த அர்த்தத்தில் அந்த விடயங்களை கூறினேன் என்பது தொடர்பாக சுமந்திரன் தற்போது சில விடயதானங்களை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் எவ்வாறான விடயங்களை இதில் குறிப்பிடுகிறார் என பார்க்கின்ற போது, எந்த விடயம் தொடர்பாக அப்போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளராக யஸ்மின் சூக்கா காணப்படுகிறார். அவருடைய தலைமையின் கீழ் நான் உட்பட ஐக்கிய நாடுகள் சபையின் சில உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மூடிய அறையில் கூட்டம் ஒன்று இடம்பெறுகிறது. இதுதான் முதல் முறை அவ்வாறு ஒரு கூட்டம் இடம்பெறுகின்ற ஒரு முதல் சந்தர்ப்பமாகும். இந்த நிலையில் அவர்கள் முதலாவதாக என்னிடம் கேட்ட கேள்வி, நீங்கள் இந்த போர்க்குற்றம் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாயின் அது எவ்வாறான விசாரணை இடம்பெற வேண்டும் என நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார்கள். அதன்போது நான் இராணுவம் புலிகள் என இரு தரப்பினர் போர்கள் மேற்கொண்டனர். போர் இடம்பெறுகின்ற போது அங்கு பல்வேறு சம்பவங்கள் நிச்சயமாக நிகழும். அதில் தூய்மையானது சுத்தமானது என எந்த விடயமும் காணப்படாது. எனவே நிச்சயமாக இரு தரப்பும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை நான் முன்வைத்தேன். இங்கு முக்கியமான ஒரு விடயம், நான் அரசாங்கத்தை மட்டும்தான் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என கூறியிருந்தால் அந்த கூட்டம் அப்பொழுதே நிறைவு செய்துவிட்டு எழுந்து செல்வதற்கு தயாராக இருந்தோம் என பின்னர் யஸ்மின் சூக்கா சுமந்திரனிடம் தெரிவித்ததாக குறிப்பிட்டார். தாங்களும் இவ்வாறான ஒரு கருத்தியலை நீங்கள் சொன்னதால் தான் நாங்கள் இந்த கூட்டத்தில் முழுமையாக இருந்து உங்கள் கருத்துக்களை கேட்டோம் என யஸ்மின் சூக்காவும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உறுப்பினர்களும் தெரிவித்ததாக சுமந்திரன் குறிப்பிடுகிறார். சுமந்திரன் இந்த விடுதலை புலிகள் மீதான விசாரணை என்று குறிப்பிடுகின்ற இந்த விடயம் தான் தனியே விடுதலை புலிகளை மட்டும் விசாரணை செய்ய வேண்டும் என குறிப்பிடவில்லை. நிச்சயமாக இராணுவத்தினரும் விசாரணை செய்யப்பட வேண்டும். இந்த விடுதலை புலிகள் விசாரணை என்று என்னவென்று குறிப்பிட்டேன் என்றால், விடுதலை புலிகளை இராணுவம் வென்ற தரப்பாகவும் விடுதலை புலிகள் தோல்வியடைந்த தரப்பாகவும் காணப்படுகிறது. இந்த தோல்வியடைந்த தரப்பை அவர்கள் பயங்கரவாதிகளாக சித்தரித்து உலகிலே மிகவும் பயங்கரமான பயங்கரவாத தடைச்சட்டத்தை அமுலில் வைத்து தண்டனைகளை வழங்குகிறார்கள். விடுதலை புலிகள் அவர்களிடம் அகப்பட்டவர்களுக்கு அப்பொழுதே அவர்கள் தண்டனை வழங்கினார்கள். பலரை கொலை செய்திருக்கிறார்கள். சரணடைந்த விடுதலை புலிகளை கொலை செய்திருக்கிறார்கள். அதை மக்கள் தற்போது இப்போது சர்வதேச விசாரணைக்கு வலியுறுத்தியுள்ளார்கள். அந்த குற்றத்துக்கான நீதியை கோரி நிற்கிறார்கள். இவ்வாறு விடுதலை புலிகள் விசாரிப்பதற்கு விடுதலை புலிகள் இல்லை. அந்த இருக்கும் உறுப்பினர்களை அனைவருக்கும் இவர்கள் தண்டனை வழங்கிவிட்டார்கள். மற்ற சில நபர்களுக்கு புனர்வாழ்வளித்து விடுதலை செய்து விட்டார்கள். ஆனால் இன்னொரு தரப்பான இராணுவத்தின் மீது நடந்த விசாரணை என்ன? அவைதான் அங்கு கேள்விக்குறியாக உள்ளது. இங்கு இருதரப்பு விசாரணையில் ஒரு தரப்பின் விசாரணைகள் முழுமையாக இராணுவத்தினராலே செய்து முடிக்கப்பட்டு விட்டது, அரசாங்கத்தினால் செய்து முடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அரசாங்க தரப்பை யார் விசாரிப்பது? அங்கு குற்றம் செய்தவர்கள் இப்பொழுதும் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள். எனவே அவர்களுக்கான விசாரணை தான் இங்கு பலப்படுத்தப்படும். இதுவே நான் அங்கு கூறிய விடயம். ஆனால் இது திரிவுபடுத்தப்பட்டு தனிய விடுதலை புலிகள் மீதான விசாரணை என்று வேண்டுமென்றே கட்டவிழ்த்து விடப்பட்டது. ஆனால் இவ்வாறு கட்டவிழ்த்ததில் முக்கிய பங்களிப்பை வகித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதனுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அன்றைய காலப்பகுதியில் பாராளுமன்றத்தில் அப்போது பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா எழுப்பிய கேள்விக்கு இரண்டு தரப்பிலும் விசாரணைகள் வேண்டும் என்று அவர் கேள்வி எழுப்பிய போது, இவர் உரையாற்றுகின்ற போது போர்க்குற்றம் தொடர்பாக நிச்சயமாக விசாரணை வேண்டும், அது இரு தரப்புக்கும் விடுதலை புலிகளுக்கும் வேண்டும், இராணுவத்தையும் விசாரிக்க வேண்டும், விடுதலை புலிகளையும் விசாரிக்க வேண்டும் என அவர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட ஹன்சாட்டில் பதிவு செய்யப்பட்ட விடயம் அம்பலப்படுத்தப்படுகிறது. அவ்வாறு அங்கு கூறிவிட்டு அவர் இங்கு சுமந்திரன் இவ்வாறு தனிய விடுதலை புலிகள் விசாரணை உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தியலை பரப்பி வேண்டுமென்றே வாக்குக்காக அரசியல் வேட்டையை நடத்தியதாக தற்போது இந்த சுமந்திரன் இந்த விடயம் தொடர்பாக ஒரு தெளிவுபடுத்தலை மேற்கொண்டுள்ளார். நான் கூறிய விடயம் அவ்வாறானதாக இருக்கின்ற போது அதை இவ்வாறு திரிவுபடுத்தினார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு அண்மைய சில தினங்களாக, அண்மைய சில மாதங்களாக பேசுபொருளாக மாறியுள்ளது. விடுதலை புலிகளை அழித்தவர், அவருக்கு உயிராபத்து இருக்கின்றது. இப்பொழுதும் விடுதலை புலிகள் புலம்பெயர் நாடுகளில் இயங்கி வருகிறார்கள். எனவே அவர் உயிராபத்து இருக்கிறது, அவருடைய பாதுகாப்பு குறைக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் குறைக்கப்படுகின்ற போது வேண்டுமென்றே அரசியல் பழிவாங்கல்கள் மேற்கொள்ளப்படுகிறது. கொழும்பிலிருந்து அவருடைய அம்பாந்தோட்டை பெதனமுள்ள வீடுக்கு அவர் செல்கின்ற போது அங்கு பாதுகாப்புகள் குறைவாக இருப்பதால் உயிருக்கு ஆபத்து உள்ளது என பல்வேறு விடயங்களை தெரிவித்துள்ளனர். தற்போது 60க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அவருக்கு கடமையில் ஈடுபடுகிறார்கள். இந்த நிலையில் சரத் பொன்சேகா ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, நிச்சயமாக மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த 60 பேர் பாதுகாப்பு தேவையில்லை. நான் பாதுகாப்பு செயலாளராக இருந்தால் அவருக்கு நிச்சயமாக 30 பேரையே பாதுகாப்பு வழங்குவேன். நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட பயிற்சி வீரர்களை கொண்ட 30 பேர் கொண்ட குழாம் இவருக்கு போதுமானது. உண்மையை கூற வேண்டுமென்றால் இவர் விடுதலை புலிகள் காலத்தில் கூட இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லை. விடுதலை புலிகளினுடைய கொலை பட்டியலில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் இல்லை.
ஆனால் அவர் வேண்டுமென்றே தம்பட்டம் அடித்து செயற்பட்டு வந்தார். அங்கு விடுதலை புலிகளின் கொலைப்பட்டியலில் என்னுடைய பேர் உட்பட சில அமைச்சர்கள் மற்றும் சில இராணுவ உறுப்பினர்களுடைய பெயர்களே இருந்ததே தவிர மஹிந்த ராஜபக்சவின் பெயர், மஹிந்த ராஜபக்சவை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் விடுதலை புலிகள் எவருக்கும் இருந்ததில்லை. அதுதான் உண்மை. ஆனால் அவர் வேண்டுமென்றே அரசியலுக்காக அதனை கட்டமைத்துக் கொண்டு பகட்டுக்காக பல்வேறு பாதுகாப்புகளை அதிகப்படுத்தி அதை தனக்கு பயன்படுத்தாமல் அவருடைய மனைவிக்கு கடையில் பொருட்கள் வாங்கவும் அவருடன் கூட செல்லவும் பிள்ளைகளுக்கு பாதுகாக்கவும் செல்ல பிராணிகளை வளர்க்கவும் அவர்களுடைய வீட்டு தோட்டம் செய்யவும் வீடு சுத்தம் செய்யவும் இந்த பாதுகாப்பு படையினரை பயன்படுத்தி வந்தாரே தவிர அவருடைய பாதுகாப்புக்கு இந்த தேவை இருந்ததில்லை. அதுதான் உண்மை. ஆனால் இப்பொழுது அவர் வேண்டுமென்று இவ்வாறான கருத்தியல்களை குறிப்பிடுகிறார். தான் தான் யுத்தத்தை வழிநடத்தி முன்னின்று நடத்தியவன். ஆனால் இராணுவ வீரர்களாகிய நாங்களே களத்தில் நின்று யுத்தத்தை வழிநடத்தினோம். அன்றைய காலத்தில் என்னை வேண்டுமென்றே பழி வாங்கினார்கள். ஆனால் இப்பொழுது நிச்சயமாக நான் அனுர அரசாங்கத்தில் பாதுகாப்பு செயலாளராக இருந்தால் இவருடைய பாதுகாப்பை நிச்சயமாக இந்த 60 பேரை வழங்க மாட்டேன், 30 பேரை இவருக்கு போதுமானது என ஒரு கருத்தியலை தற்போது அவர் முன்வைத்துள்ளார். தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது பிள்ளையான் கருணா தொடர்பான விடயங்கள். பிள்ளையான் கைதை தொடர்ந்து பிள்ளையானுடைய சகாக்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். கருணா அம்மானும் எவ்வித மூச்சு பேச்சின்றி அமைதியாக இருந்து வருகின்றார். ஏனெனில் அவருடைய சகாக்களும் பிள்ளையானின் சகாக்களும் வெவ்வேறு நபர்கள் அல்ல, அனைவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என தெரியும். இந்த நிலையில் தற்போது பிள்ளையான் கைதை தொடர்ந்து பல்வேறுபட்ட கொலைகள் தொடர்பான விடயங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தெரிய வரப்படுவதனால் தொடர்ச்சியாக பிள்ளையான் சகாக்கள், கருணாவின் சகாக்கள் மட்டக்களப்பில் வேட்டையாடப்படுகிறார்கள். இதனால் பல்வேறு தரப்பினரும் அச்சமடைந்து கட்சியிலிருந்து வெளியேறுவதாக முகப்புத்தகத்தில் தெரிவித்துவிட்டு கட்சி நடவடிக்கைகளிலிருந்து ஒதுங்கியிருக்கிறார்கள். சிலர் ஊரை விட்டு ஓடியிருக்கிறார்கள், சிலர் மறைமுக வாழ்க்கை வாழ்கிறார்கள். இந்த நிலையில் விமல் வீரவன்ச தற்போது ஒரு கருத்தியலை குறிப்பிடுகிறார். விமல் வீரவன்ச குறிப்பிடுகின்ற கருத்து என்ன என்று பார்க்கின்ற போது, பிள்ளையானும் கருணா அம்மானும் மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கான மன அழுத்தத்துக்கான காரணம் அவர்கள் தேசியத்துக்காக, நாட்டின் தேசிய பாதுகாப்புக்காக தாம் ஒரு போராட்ட இயக்கத்தில் இருந்தாலும் நாட்டின் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி அதனை விளங்கி கொண்டு அந்த இயக்கத்திலிருந்து வெளியில் வந்து தேசிய ஒற்றுமைக்காக போராடிய தேசிய ஒற்றுமைக்காக தம்முடைய பெரும் அர்ப்பணிப்பு செய்த தியாகிகள் என அவர் குறிப்பிடுகிறார். அவ்வாறானவர்களை வேண்டுமென்றே இந்த விடுதலை புலிகள் சார்பான புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய பணத்தினை வைத்துக்கொண்டு தற்போது இலங்கையில் அனுர அரசாங்கத்துக்கு முதலீடுகளை செய்கின்ற போது பல்வேறு நிபந்தனைகளை விதிப்பதனூடாக இவ்வாறாக இவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கில் தற்போது செயற்பட்டு வருகிறார்கள். வேண்டுமென்றே இல்லாத விடயங்களை இவர்கள் தெரிவிப்பதாகவும் அதன் காரணமாக பிள்ளையானும் கருணா அம்மானும் பல்வேறு துன்பங்களை அனுபவிப்பதுடன் அவர்கள் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகியுள்ளார்கள். அவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக விமல் வீரவன்ச இந்த கருத்தியலை குறிப்பிடுகிறார். ஆனால் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெரியும் இவர்கள் செய்த பல்வேறு சம்பவங்கள், அந்த பகுதிகளில் இவர்கள் எவ்வாறு செயற்பட்டார்கள், இவர்கள் விடுதலை புலிகளிலிருந்து ஏன் பிரிந்தார்கள் என தெரியும். இந்த நிலையில் இவர்களுடைய கொலைகள் தொடர்பான ஆதாரங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலும் விமல் வீரவன்ச இவ்வாறு கண்ணை மூடிக்கொண்டு இனவாதத்தினுடைய உச்சத்தில் அவர் இருக்கின்றமையும் அவர்களுக்கு இவர்கள் எவ்வளவு தூரம் உதவி செய்திருக்கிறார்கள் என்பது இதில் தெரியும். பிள்ளையானுக்காக உதய கம்மன்பில சட்டத்தரணி தொழிலே செய்யாதவர், சட்டத்தரணியாக இருக்கின்றவர், இதுவரை எந்தவிதமான வழக்குகளிலும் அவ்வளவு ஜொலிக்காதவர், நேரடியாக சென்று பார்வையிட்டு அவருக்காக வாதாட இருக்கின்றேன், வாதாடுகின்றேன் என அவர்கள் தொடர்பாக சந்திக்கின்றார். ஆனால் வாதாடுவதற்கு வேறு சட்டத்தரணிகளே செல்கின்றனர். இந்த நிலையில் அந்த உண்மைகளை மறைப்பதற்காக அவர் என்ன விடயங்களை சொல்லுகிறார், எங்களுடைய உண்மைகள் வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சத்திலேயே அவர்கள் வாழ்ந்து வருகின்றமையும் அண்மைய காலங்களில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.